ம்.
தலைச்சான்லேயே இங்கே பாருங்க, பின்னாடி நின்று தான் காம்பை பிடிச்சி இழுத்துக்கிட்டு இருக்கேன், எதுவுமே பண்ணாது.
ஆ ஆ.
மிஷினுக்கெல்லாம் போட்டாங்கன்னா தங்கம் தங்கமாக இருக்கும்.
அடேங்கப்பா. ஆ ஆ.
இப்போ நீங்களே இங்கே வந்து நான் சொல்றது இதுன்னா நீங்களே பாருங்க. இவங்களாம் பண்ணு போறதுக்கு 10 நாள் ஆகும். லேடிஸ் எல்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கெல்லாம் நல்லா குணமான மாடுங்கண்ணா.
ம் ம். சரிங்கண்ணே.
நம்ம கைத்தை பிடிச்சி போனால் குட்டி போட்ட நாய் மாதிரி பின்னாடியே வந்துட்டு இருக்கு அது வாடுக்கு. எங்க எவ்வளோ லூஸ் இருக்குன்னு.
சரிங்க சரிங்க
இன்னும் இந்த பையெல்லாம் நல்லா பெருசாக வைக்கும்போது மாடு அப்படியே கால் இவ்வளோ தூரம் அகட்டிக்கு.
சரிங்க.
நம்ம பேசுறது வேணா கம்மியாக இருக்கும்ண்ணா, நேரில் வந்து பாருங்க, மாடு பிடிக்காம நீங்கள் வெளியே போக மாட்டீங்க.
ம். அண்ணா வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
நல்லா இருக்கீங்களாண்ணே?
நல்லா இருக்கண்ணா, நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்குங்கண்ணே. அண்ணா, நம்ம வழக்கம் போல் வார வாரம் நம்ம வீடியோ எடுத்து பப்ளிஷ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். விற்பனையெல்லாம் எப்படி போயிட்டு இருக்குங்கண்ணே?
விற்பனையெல்லாம் நல்லா போயிட்டு இருக்குங்கண்ணா.
சரிங்கண்ணா. புதுசாக பார்க்குறவங்களுக்கு உங்களை பற்றி சின்ன அறிமுகம் பண்ணிக்கோங்கண்ணே.
அண்ணா என் பேர் பாண்டிங்கண்ணா.
சரிங்கண்ணே.
ஃபார்ம் பேர் Vdk dairy farm, திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டங்கண்ணா, பூலாம்பட்டின்ற ஒரு இடத்துல அமைஞ்சிருக்கு.
ஆஹா. சரிங்கண்ணே. ஆஹா. ஆ ஆ. சரிங்கண்ணா. இன்றைக்கி மொத்தம் எத்தனை மாடுகள் வந்து விற்பனைக்காக இருக்குங்கண்ணே?
அண்ணா 43 மாடு இருந்துச்சுங்கண்ணா.
சரிங்கண்ணே.
ஒரு 5 மாடு கொடுத்துட்டோம், மீதி இருக்குங்கண்ணா.
ஆஹா. மீதி இருக்குங்க. சரிங்க. 45 மாடில் எத்தனை கண்ணு மாடுங்க, எத்தனை சென மாடு?
அண்ணா ஒரு 15 கண்ணு மாடு இருக்குங்கண்ணா, 15 சென மாடு இருக்குங்கண்ணா.
சரிங்கண்ணே. எல்லாம் அவரேஜாக எவ்வளோ பால் கறப்பாங்கண்ணே?
அண்ணா ஆவரேஜாக எல்லோரும் 20, 20க்கு மேலே இருக்காங்கண்ணா.
ஆ ஆ.
லோ பட்ஜெட் மாடுகளும் இருக்குதுங்கண்ணா.
லோ பட்ஜெட் மாடும் இருக்காங்க.
இருக்குதுங்கண்ணா.
சரிங்க சரிங்க சரி. மாடு பார்த்துலாங்களா?
பார்க்கலாம் வாங்க.
ஆனால் முதல்ல இப்போது உங்ககிட்ட இருக்குல்ல அந்த மாடை பற்றி சொல்லுங்கண்ணே.
அண்ணா இவங்க போடி டைப்புங்கண்ணா, பிளாக் மெஜாரிட்டி உள்ள மாடு, நல்லா சுழி சுத்தம், 6 பல்லு 2ஆம் நீத்து.
சரிங்க. ஆஹா. சரிங்கண்ணே. ம் ம்.
நேரத்துக்கு ஒரு நாளைக்கு 20 லிட்டர் 20, 23 லிட்டர் கேரண்டியாக கறப்பாங்கண்ணா.
ஆ ஆ.
கண்ணு இன்னைக்கு காலைல தான் போட்டாங்க, காலைல போட்டாங்கண்ணா.
கண்ணு காலை போட்டாங்க. என்ன கண்ணு போட்டிருக்காங்கண்ணே?
கிடையாது கண்ணுங்கண்ணா.
கிடாரி கண்ணு போட்டிருக்காங்க. ஆஹா. சரிங்க சரிங்க. போட்டிருக்கிறது எத்தனை ஈத்துங்கண்ணே?
அண்ணா ரெண்டாம் நேற்றுங்கண்ணா.
ரெண்டாம் ஏத்து. சரிங்க சரிங்க. அது சுழியெல்லாம் சுத்தங்களா?
சுழி சுத்தமான மாடு தாங்கண்ணா.
ஆ ஆ. கறவைக்கு ஏதாவது கால்நடைக்குமே எப்படிங்கண்ணே?
அதெல்லாம் எதுவுமே வேண்டியது இல்லைங்கண்ணா. கால் அணைக்க வேண்டியது அந்த மாதிரி எந்த ஒரு இதுவுமே கிடையாது.
ஆ பல்லு. ஆஹா. பல்லுண்ணே?
பல் 6 பல்லுங்கண்ணா,
6 பல்லு. 6 பல்லு. கண்ணு போட்டிருக்கிறது ரெண்டாம் ஏத்து. நேற்று நைட்டு தான் போட்டுருச்சுங்க.
காலையில் போட்டது.
காலையில், மன்னிச்சிடுங்க, காலையில் போட்டுச்சுங்க. சரி, இப்போ கறவை எவ்வளோ வரும்னு நீங்கள் சொல்கிறீங்க?
அண்ணா 22, 23 லிட்டர் கேரண்டியாக கறக்குங்கண்ணா.
22 23 லிட்டர் கறக்கும். இப்போ அடுத்தா இன்னொரு ஹெச்எஃப் பிடிச்சிருக்கீங்க, இவங்களை பற்றி சொல்கிறீங்க.
அண்ணா இவங்களும் போடி டைப் தாங்கண்ணா.
சரிங்க.
ரெண்டாம் நேற்று பிளாக் மெஜாரிட்டி உள்ள மாடுங்கண்ணா.
ஆ சரிங்கண்ணே.
முளைப்பல்லுங்கண்ணா, சுழி சுத்தம்.
ஆ ஆ. சரிங்கண்ணே. முளைப்பல்லு சுழி சுத்தம். கண்ணு போட்டாங்களா?
இன்னும் இல்லைங்கண்ணா, இப்போ ஈத்து எடுத்துட்டாங்க, கண்ணு போட போகிறாங்க.
கண்ணு போட போகிறாங்க.
ஆமாங்கண்ணா.
ஆ கண்ணு போட்டால் ரெண்டாம் ஏத்து இல்லைங்களா?
வேடசந்தூர் பண்ணை கொடுத்தாச்சுங்கண்ணா.
கண்ணு போட்டால் ரெண்டாம் ஏத்து.
ரெண்டாம் நேற்றுங்கண்ணா.
முளைப்பல்லு.
முளைப்பல்லுங்கண்ணா.
சரிங்க. அது விற்பனை ஆகிட்டாங்களா?
நான் விற்பனை ஆகிட்டாங்கண்ணா. வேடசந்தூர் பண்ணை கொடுத்துருக்குங்கண்ணா.
வேடச்சந்திர பண்ணைக்கு போகிறாங்க.
ஆமாங்கண்ணா.
ஆ. ஆனால் இந்த மாடு என்ன விலைக்கு கொடுத்தீங்க ஏதாவது சொல்ல முடியுமாண்ணே?
அண்ணா மொத்தமாக ஒரு 5 மாடு வாங்கினாங்கண்ணா.
சரிங்கண்ணே.
வண்டியில் இடம் இல்லைன்னு சொல்லிட்டு இந்த மாட்டை நிப்பாட்டியிருக்காங்க. அடுத்து இன்னொரு வண்டி வந்துட்டு இருக்கு.
ஆ ஆ. ஆ என்ன விலையிலேருந்து மாடு இருக்குங்கண்ணே?
அண்ணா நம்மக்கிட்ட ஒரு 70லேருந்து இருக்குங்கண்ணா. 1.25 வரைக்கும் மாடு இருக்குங்கண்ணா.
சரிங்க. ஆ ஆ சரிங்கண்ணா. அண்ணா அடுத்த ஒரு பெரிய சைஸ் மாடு வச்சுருக்கீங்க, இவங்களை பற்றி சொல்கிறீங்கண்ணே.
அண்ணா இவங்க ரெண்டாம் நேத்துங்கண்ணா.
சரிங்க.
காலைல தான் கண்ணு போட்டாங்க. சீம்பாலே 10 லிட்டர் கறந்துருக்கோங்கண்ணா.
காலையில் தான் கண்ணு போட்டிருக்காங்க. சீம்பால் 10 லிட்டர் கறந்துருப்பாங்க.
காலைல கண்ணு போட்டுருக்கு 10 லிட்டர் கறந்துருக்கோங்கண்ணா.
ஆ ஆ சரிங்கண்ணே.
இருக்கிற நல்லா பெரிய மாடுங்கண்ணா.
ஆஹா.
நல்லா நான் என் சைஸுக்கு இருக்கும் பாருங்க.
ஆ ஆ சரிங்க சரிங்க. இப்போ கண்ணு போட்டது எத்தனை ஏற்றுங்கண்ணே?
அண்ணா ரெண்டாம் நேத்துங்கண்ணா.
கண்ணு போட்டது ரெண்டாம் ஏற்று.
ரெண்டாம் நேத்துங்கண்ணா. முளைப்பல்லுங்கண்ணா.
ஆ ஆ சரிங்க சரிங்க. காலையில் தான் சீம்பால்.
காலைல தான் சீம்பால் 10 லிட்டர் கறந்துருக்கோங்கண்ணா.
ஆ ஆ ஆ சரிங்க சரிங்க. கறவைக்கு தான் காலைல நிற்கணுமே எப்படிங்கண்ணே?
அதெல்லாம் எதுவுமே வேண்டியதில்லைண்ணா. காலை வைக்க வேண்டியது எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ மடி குச்சி மாதிரி கை வச்சு பாருங்க, கை வச்சு பாருங்க.
காலையில் தான் உட்காந்து கறந்தேன். அதெல்லாம் எதுவுமே கிடையாது. நான் மடி கூச்சம் எந்த ஒரு இதுவுமே கிடையாது.
ஆ ஆ ம் ம்
நீங்கள் பாட்டுக்கு உட்காந்து நல்லா கறக்கலாம். காம்பு பாருங்க, நல்லா இன்ச்சுக்கு ஒரு காம்பாக இருக்கும்.
சரிங்கண்ணே.
மிஷினுக்கும் சரி கைக்கும் சரி நல்லா கறக்கலாம்.
ஆ ஆ சரிங்கண்ணே சரிங்கண்ணே. ஓகே. 4 காம்பே சுத்தமாக தான் இருக்கு இல்லைங்களா?
4 காம்பு சுத்தமாக இருக்குங்கண்ணா.
ஆ ஆ சரிங்கண்ணே சரிங்க. கண்ணு என்ன கண்ணு போட்டிருக்கு?
அண்ணா கண்ணு காலம் கண்ணுங்கண்ணா.
சரிங்கண்ணா. ஓகே. ஏன்னா அப்போ அடுத்த 2 மாடு கையில் பிடிச்சிட்டு இருக்கீங்க, இவங்களை பற்றி சொல்கிறேங்கண்ணே.
அண்ணா ரெண்டுமே ரெண்டாம் நேத்துங்கண்ணா.
சரிங்கண்ணே.
நல்லா சுழி சுத்தமான மாடுங்கண்ணா.
ஆ ஆ சரிங்கண்ணே.
ரெண்டுமே முளைப்பல்லுங்கண்ணா. இவங்க பிளாக் மெஜாரிட்டி உள்ள மாடுங்கண்ணா.
ஆ ஆ
இவங்க ஒயிட் மெஜாரிட்டி இருக்கிற மாடு.
சரிங்கண்ணே.
ரெண்டுமே நல்லா கறக்கக்கூடிய திறனுடையதுங்க.
ஆ சரிங்கண்ணே.
ரெண்டுமே 20க்கு மேலே தான் கறக்கும். இவங்க பிளாக் மெஜாரிட்டி இருக்கிற மாடு வந்து காலங்கன்று ஓட்டிருக்காங்க.
சரிங்கண்ணே.
இவங்க வந்து கெடேரி கன்று ஓட்டிருக்காங்க.
ஓகே. எப்போ போட்டாங்கண்ணே?
ஆனால் ரெண்டுமே காலைல தானே ஓட்டாங்க.
ரெண்டுமே காலையில் தான் போட்டாங்க.
ஆமாங்கண்ணா.
ஆ ஆ ஆ சரிங்க சார்.
சீம்பால் காலையில் கறந்துட்டோம்.
சீம்பால் கறக்கும்போது எதுவும் எட்டியெல்லாம் எதுவும் ஒதுக்கி இல்லைங்க?
அதெல்லாம் எதுவுமே கிடையாதுண்ணா.
ஆ ஆ ஆ சரிங்கண்ணே சரிங்கண்ணே.
குணமெல்லாம் அருமையான குணம்.
ஈத்து எத்தனாவது ஈத்துங்கண்ணே இது?
அண்ணா ரெண்டுமே ரெண்டாம் நேத்துங்கண்ணா.
ரெண்டுமே ரெண்டாம் ஈத்து. ரெண்டுமே சுழி சுத்தமான மாடு.
ரெண்டுமே சுழி சுத்தமான மாடுங்கண்ணா.
சரிங்கண்ணே சரிங்கண்ணே சரிங்கண்ணே. அண்ணா அடுத்த ஒரு ஜெர்சி கிராஸில் மாடு இருக்குங்க, இவங்களை பற்றி சொல்கிறீங்கண்ணே.
அண்ணா இவங்க போடி டைப்புங்கண்ணா.
சரிங்க
செம்புத் காரின்னு சொல்லலாம். 2 கலர் வருங்கண்ணா.
சரிங்கண்ணே.
இவங்க 6 வல்லு ரெண்டாம் நேற்று கண்ணு கெடேரி கண்ணு நேற்று காலைல தான் போட்டாங்க.
ஆ ஆ சரிங்க. ஆ ஆ
இவங்க ஒரு 15-16 லிட்டர் கறப்பாங்க.
15-16 லிட்டர் பால் கறப்பாங்க.
ஆமாங்கண்ணா.
கண்ணு கிடையாது இருக்குண்ணே. நேற்று தான் கண்ணு போட்டிருக்காங்க.
ஆமாங்கண்ணா.
சுழி சுத்தமான மாடுங்க.
சுழி சுத்தமான மாடுங்கண்ணா.
ஆ ஆ சரிங்க சரிங்க. எத்தனை பல்லு சொன்னீங்க?
அண்ணா 6 வல்லுங்கண்ணா.
6 பல்லு. சரிங்க சரி. கறவைக்கு தான் கால் அன்னைக்கணுமே எப்படிங்கண்ணே?
அதெல்லாம் எதுவுமே வேண்டியது இல்லைண்ணா. காலை அமைக்கிறதோ கூச்ச சுபாவமோ எதுவுமே கிடையாது.
நேற்று தான் கண்ணு போட்டாங்கன்னு சொன்னீங்க. நேற்று தான் கண்ணு போட்டாங்கன்னு சொன்னீங்க.
ஆமாங்கண்ணா.
பாலெல்லாம் கறந்து பார்த்தீங்கன்னா காலைல எவ்வளோ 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 கறந்தாங்கண்ணா காலையில்?
பாலில் கறந்து பார்த்துட்டேங்கண்ணா. அண்ணா காலைல ஒரு 8 லிட்டர் கறந்தாங்கண்ணா.
8 லிட்டர் கறந்தாங்க. ஆ ஆ சரிங்க சரிங்கண்ணா. இன்னும் ஃபீடு எத்தனை அதிகமாக கறக்கும் இல்லைங்களா?
ஆமாங்கண்ணா. இன்னும் இப்போ தானே கண்ணு போட்டிருக்கு. இன்னும் நம்ம போக போக 4 தள்ள தள்ள ஃபீடு ஏற்றினோம்னா பால் சேர்த்து கறக்கும்ண்ணா.
ம் ஆ சரிங்கண்ணா. அடுத்த ஒரு மாடு இருக்குது, இவங்களை பற்றி சொல்லுங்கண்ணே.
அண்ணா 6 வல்லுங்கண்ணா.
சரிங்க சரிங்கண்ணே.
ரெண்டாம் நேத்துங்கண்ணா. கண்ணு போட்டு ஒரு 2 மணி நேரம் தானே ஆகுது.
சரிங்கண்ணே.
நல்லா ஒயிட் மெஜாரிட்டி உள்ள மாடுங்கண்ணா. ஹைட் பாருங்க.
ம் ம்
நல்லா காம்போ ஒரு இன்ச்சுக்கு ஒரு காம்பாக இருக்கும்.
சரிங்கண்ணே.
நல்லா கறக்கிறதுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. சுழி சுத்தமான மாடு.
ஆ ஆ
மிஷினுக்கும் சரி கையிலையும் சரி கறக்கிறதுக்கு அருமையாக இருக்கும்ண்ணா மாடு.
ஆ ஆ சரிங்க சரிங்க. என்ன கன்று போட்டிருக்காங்கண்ணே?
அண்ணா கண்ணு கெடேரி கண்ணு போட்டிருக்காங்கண்ணா.
கிடாரி கன்று போட்டிருக்காங்க. சரிங்கண்ணே சரிங்க.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா, கட்டிடுங்க. அடுத்த மாடை பார்த்துக்கலாண்ணே.
அண்ணா முளைப்பல்லுங்கண்ணா.
சரிங்க.
ரெண்டாம் நேத்துங்கண்ணா.
சரிங்கண்ணா.
சுழி சுத்தமான மாடுங்கண்ணா.
ஆ ஆ.
காம்பு மடி வாங்க, இன்னும் மடி பையெல்லாம் நல்லா வைக்கணுங்கண்ணா.
சரிங்கண்ணே.
20 லிட்டருக்கு மேலே தான் கறப்பாங்க. சென மாடுங்கண்ணா.
ம் ம். சரிங்கண்ணே சரிங்கண்ணே. சுழி சுத்தமான மாடு.
சுழி சுத்தமான மாடு, கால் அணைக்க வேண்டியதோ எதுவோ எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாதுங்கண்ணா.
ஆ ஆ.
நல்லா இருக்கு.
சரி, கண்ணு போட்டாங்களா?
இன்னும் இல்லைங்கண்ணா, சென மாடுங்கண்ணா.
சரி மாடு இன்னும் எத்தனை நாள் இருக்கு கண்ணு போடுறதுக்கு?
ஆனால் கண்ணு ஓடுறதுக்குன்னு ஒரு வாரம் ஆகுங்கண்ணா. இன்னும் மடி நல்லா ஃபுல்லாக வைக்கணுங்கண்ணா.
ஒரு வாரம் ஆகும். ஆ ஆ.
வேறு முடிய மடி இன்னும் தலக்கம் இருக்குங்க.
சரிங்கண்ணே சரிங்கண்ணே. ஆ ஆ.
இந்த மடி நிறைய வைக்கணும்.
ம் ம். சரிங்கண்ணே சரிங்க. அடுத்த மாடுங்கண்ணே.
வாங்க அண்ணா. இவங்களும் ரெண்டாம் நேத்து தாங்கண்ணா.
சரிங்க.
முளைப்பல்லுங்கண்ணா.
ஆ ஆ.
பிளாக் மெஜாரிட்டி உள்ள மாடுண்ணா. பேக் வெயிட் உள்ள மாடுங்கண்ணா.
ஆ ஆ. சரிங்க.
இதெல்லாம் இன்னும் 10 நாள் ஆகுங்கண்ணா கண்ணு ஓடுறதுக்கு.
ம் ம்.
சுழி சுத்தங்கண்ணா.
சரிங்கண்ணே.
நல்ல காம்பு மடி கூச்சமோ இல்லை வேற ஏதோ ஒரு இந்த இதோ எதுவுமே கிடையாதுங்கண்ணா.
ம் ம். ம்.
நம்ம எந்த இடத்துல நிப்பாட்டி வேணா கறக்கலாம், அந்த அளவுக்கான மாடுங்க.
ஓஹோ, சூப்பருங்கண்ணே. ஆ
இவங்களும் அதே தானே.
ஆ ஆ.
இவங்க செம்புத் காரின்னு சொல்லலாம்.
ம் ம். சரிங்கண்ணே.
இவங்க நல்ல மாடுங்கண்ணா. ரெண்டாம் நேத்துங்கண்ணா. முளைப்பல்லு தாங்கண்ணா.
ஆ ஆ.
இவங்களும் ஒரு 20-22 லிட்டர் கறப்பாங்கண்ணா.
ஆ ஆ.
சுழி சுத்தமான மாடுங்கண்ணா. காம்புக்கிட்ட எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காங்கண்ணா. காம்பா இருக்குங்க நல்லா.
ம் ம்.
நல்லா அடிக்க ஒரு காம்பா இருக்கும்.
சரிங்கண்ணே.
கறவைக்கு நிற்கிறதுலையோ இல்லை மடி கூச்சம் அந்த கால் தாங்கிறது அந்த மாதிரி எந்த ஒரு இதுவுமே இருக்காதுங்கண்ணா.
ம் ம்.
அருமையான மாடுங்க. குணத்துலையும் சரி எல்லா இதுலையும் சரி அருமையான மாடுங்க.
சரிங்கண்ணே சரிங்கண்ணே.
அண்ணா இவங்களும் ரெண்டாம் நேத்துங்கண்ணா. முளைப்பல்லுங்கண்ணா.
சரிங்கண்ணே.
இவங்க கண்ணு போடுறதுக்குன்னு ஒரு வாரம் ஆகுங்கண்ணா.
சரிங்கண்ணே.
இன்னும் பை ஃபுல்லாக வைப்பாங்கண்ணா.
ம் ம்.
உங்களுக்கு நல்லா பிளாக் மெஜாரிட்டி உள்ள மாடுங்கண்ணா. பேக் வெயிட்டான மாடு, சுழி சுத்தமான மாடு.
சரி. ஆஹா.
ரெண்டாம் நேத்துங்கண்ணா.
சரிங்கண்ணே. எவ்வளோ பால் கறப்பாங்கண்ணே?
ஆனால் இவங்க 20 லிட்டருக்கு மேலே தான் நான் கறப்பாங்க.
20 லிட்டருக்கு மேலே தாங்க.
ரெண்டாம் நேத்துங்கண்ணா. சுழி சுத்தங்கண்ணா.
சரிங்கண்ணே. ம் ம்.
பிளாக் மெஜாரிட்டி உள்ள மாடுங்கண்ணா. நல்லா பேக் வெயிட் பாருங்க.
சரிங்கண்ணே.
நல்லா மாடு சைடில் வந்து பாருங்க. நல்லா எம்பிட்டு அகலமாக தான் இருக்குன்னு.
சரிங்கண்ணே.
இப்போ இருக்கிற மாடு இன்னும் பையெல்லாம் நல்லா வைக்குங்கண்ணா. இன்னும் ஒரு வாரம் ஆகுங்கண்ணா.
சரிங்கண்ணே.
பையெல்லாம் வச்சுச்சுன்னா 20 லிட்டர் குறையில்லாமல் கறக்கிற மாடுங்கண்ணா. சுழி சுத்தமான மாடுங்கண்ணா.
ம் ம். சரிங்கண்ணே.
இவங்க 6 வல்லு தலைச்சானு.
ம் ம்.
இவங்க கண்ணு ஓடுறதுக்கு இன்னும் எப்படி ஒரு 10 நாளுக்கு மேலே ஆகுங்கண்ணா.
சரிங்கண்ணே.
இன்னும் பை நல்லா நல்லா வைக்கிற மாடுங்கண்ணா.
ம் ம்.
தலைச்சான்லேயே இங்கே பாருங்க, பின்னாடி நின்று தான் காம்பை பிடிச்சி இழுத்துக்கிட்டு இருக்கேன்.
ஆ ஆ.
எதுவுமே பண்ணாது.
ஆ ஆ.
என் ஹைட்டை பாருங்க, என் ஹைட்டுக்கு ஈக்குவலாக இருக்கும்.
ஆஹா. சரிங்கண்ணே.
நானும் 6 அடி ஹைட்டு, என் 6 அடி ஹைட்டுக்கு சரி சமமாக இருக்கும் மாடு.
ம் ம்.
குணத்துலையும் எதுலையும் எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காது. திங்கிற தீனி வரைக்கும் எதுவுமே பிரச்சனை கிடையாது.
ம் ம்.
நீட்டாக நீட் போக்கான மாடு இது.
சரிங்கண்ணே.
இவங்களும் 6 வல்லுங்கண்ணா. ரெண்டாம் நேற்று போடி டைப்புங்கண்ணா. பிளாக் மெஜாரிட்டி அதிகமான மாடு.
சரிங்கண்ணே.
ரெண்டாம் நேற்று சுழி சுத்தமான மாடுங்கண்ணா.
ம் ம்.
பாருங்க காம்பெல்லாம் பாருங்க. மிஷினுக்கெல்லாம் போட்டாங்கன்னா தங்கம் தங்கமாக இருக்கும்.
அடேங்கப்பா. ஆ ஆ.
பாருங்க, நீங்களே இங்கே வந்து பாருங்க. நான் சொல்றது இதுன்னா நீங்களே பாருங்க. இவங்களும் பண்ணு உறகுன்னு 10 நாள் ஆகும்.
ஆ ஆ.
பாருங்க மடியெல்லாம் பாருங்க. நான் இப்போ சும்மா இங்கே இப்படி நின்று வெறும் கட்டாதையில் நின்றுட்டு தேய்ச்சிக்கிட்டு தான் இருக்கேன். இந்த கால் துளியெல்லாம் வாடுதா?
ம் ம். ம் ம்.
அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது.
இல்லை இல்லை. ம் ம். அடுத்தா இருக்கிற மாடுங்கண்ணே.
அண்ணே பிளாக் மெஜாரிட்டியான மாடுண்ணே.
சரிங்கண்ணே.
இன்னும் கண்ணு உறவுக்கு ஒரு 2 நாள்ல போட்டுருவாங்க. நல்லா மடியெல்லாம் பாருங்களா, சிறந்துக்கிட்டாங்க.
ஆ. ம் ம்.
கண்ணு உறவுக்கு இன்னும் 2 நாள் தான் இருக்கு.
சரிங்கண்ணே.
நல்லா வெயிட்டை பாருங்க, பேக் வெயிட்டை பாருங்க.
ம் ம்.
நல்லா மாடு பார்த்தா அப்படியே கண்ணுக்கு பார்த்தா அவ்வளோ ஒரு அழகா இருக்கு மாடை பார்த்தாலே.
ம் ம்.
அப்படியே முன்னாடி வாங்கி வாங்க, வாங்க மாடு தள்ளி பாருங்க. மாடு கொம்பை பாருங்க, முகலட்சணமான மாடு.
ம் ம். ம்
சாலைக்குள்ள கட்டுனா மாடு இப்படி கட்டணும்டான்னு பேர் வரணும்.
ம் ம்.
அந்த மாதிரியான மாடு. வெயிட் பாருங்க எப்படி இருக்குன்னு.
சரிங்கண்ணே.
சும்மா அருமையான மாடு. குணத்துலயோ எதுலையுமே ஒரு தங்கமான மாடுங்க.
ம் ம்.
முளைப்பல்லுங்கண்ணா. ரெண்டாயிரத்தி 25 லிட்டருக்கு மேலே தான் கறப்பாங்க.
ஆ ஆ.
25 லிட்டருக்கு மேலே தான் கறப்பாங்க.
சரிங்கண்ணே. காம்பெல்லாம் நல்லா பெரிய பெரிய சைஸாக இருக்கு இல்லைங்களா?
ரெண்டாயிரத்துங்கண்ணா. அண்ணா சொரவைங்கண்ணா, நீர்ண்ணா, நீர் வத்த வத்த நம்மளுக்கு அருமையாக இருக்குங்கண்ணா.
சார். ஆ ஆ ஆ ஆ. சரிங்கண்ணே சரிங்க.
எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காதுண்ணா.
ஆ ஆ. சரி, அடுத்தா இருக்கிற மாட்டேங்கண்ணே.
இவங்க செம்பூத்துங்கண்ணா, செம்பூத்காரின்னு சொல்லலாம்.
சரிங்க. ம் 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 ம்.
அங்கங்கே வெள்ளை விழுந்துருப்பாங்க. இவங்களும் ஒரு 20 லிட்டருக்கு மேலே தான் கறப்பாங்க.
சரிங்கண்ணே.
இவங்க முளைப்பல்லுங்கண்ணா. ரெண்டாம் நேற்று சுழி சுத்தமான மாடுங்கண்ணா.
ம் ம். சரிங்கண்ணே.
கொம்பு கிளி கொம்புங்கண்ணா.
ம் ம்.
நல்லா நீட் போக்கான மாடு, எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை.
சரிங்கண்ணே.
இவங்களும் கண்ணு போகிறதுக்கு இன்னும் ஒரு வாரம் ஆகுங்கண்ணா.
ஆ ஆ. சரிங்கண்ணே. அடுத்தா இருக்க மாட்டேங்கண்ணே.
ஆனால் இவங்க கண்ணு போகிறதுக்கு ஒரு 20 நாள் ஆகுங்கண்ணா.
20 நாள் ஆகும்.
20 நாள் ஆகும்.
எவ்வளோ பால் கறப்பாங்கண்ணே?
ஆனால் இவங்க ஒரு 20 லிட்டர் கறப்பாங்கண்ணா.
20 லிட்டர் கறப்பாங்க.
ஆமாங்கண்ணா. சுழி சுத்தங்கண்ணா. ரெண்டாம் நேற்று மாடுங்கண்ணா.
ஆ ஆ.
முளைப்பல்லு தானுங்கண்ணா.
ஆ, முளைப்பால் தான்.
கொம்பு பாருங்க, கொம்பு நல்லா கிளி கொம்புங்கண்ணா.
ஆ ஆ. சரிங்க.
அருமையான மாடு.
ஆ ஆ.
இந்த வீட்டில் அந்த எப்படி சொல்கிறது, லேடிஸ் எல்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கெல்லாம் நல்லா குணமான மாடுங்கண்ணா.
ம் ம். சரிங்கண்ணே.
நம்ம கைத்தை பிடிச்சி போனால் குட்டி போட்ட நாய் மாதிரி பின்னாடியே வந்துட்டு இருக்கு அது வாடுக்கு.
அடேங்கப்பா.
எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
இந்த தோட்டச்சாலையில எல்லாம் வளர்க்குறாங்க பார்த்தீங்களா, அவங்கெல்லாம் கையில் பிடிச்சிக்கிட்டா போதும், பின்னாடியே வரும்.
ம் ம்.
நம்மளுக்கு இந்த சாலையில் கொஞ்சம் பிடிச்சமான மாடுங்கண்ணா அது.
ஓ, உங்களுக்கு பர்சனலாக பிடிச்ச மாட்டேன்.
எனக்கே பர்சனலாக ரொம்ப பிடிச்சமான மாடு, நல்ல தங்கமான மாடுங்கண்ணா அது.
ஆ ஆ ஆ. சரிங்கண்ணே சரிங்கண்ணே. ம்.
இந்த மாதிரி நல்லா பிளாக் மெஜாரிட்டியான மாடுண்ணா.
சரிங்கண்ணே.
மாடு கொம்பை பாருங்க, முகத்தை மட்டும் வந்து பாருங்க.
ஆ ஆ.
அழகான மாடு, அருமையான மாடு.
சரிங்கண்ணே.
இங்க பாருங்க, இந்த காம்பெல்லாம் பாருங்க.
ம் ம்.
காம்பு இன்னும் கண்ணு போடுறதுக்கு இன்னும் எப்படி ஒரு வாரம் ஆகும்ண்ணா.
ஆ ஆ.
20 லிட்டருக்கு மேலே தான் கறப்பாங்க. போன இதுல 23 கறந்துச்சிங்களாமா.
சரிங்கண்ணே. ம் ம்.
நம்ம 20 லிட்டர் கேரண்டியாக கொடுக்கலாம்.
ம் ம்.
அருமையான மாடு, பேக் வெயிட்டான மாடு, சுழி சுத்தமான மாடுங்கண்ணா.
சரிங்கண்ணே.
ரெண்டாம் நேற்று முளைப்பல்லுங்கண்ணா.
ஆஹா. சரிங்க. அடுத்ததுங்கண்ணே.
ஆனால் இவங்க மூணா நேற்று
சரிங்கண்ணே.
நல்லா பெரிய சைஸ் மாடுனா பேக் பாருங்க, பேக் வெயிட்டை மட்டும் பாருங்க, நல்லா பேக் வெயிட்டான மாடு. மூணா நேத்துங்கண்ணா, முளைப்பல்லுங்கண்ணா, சுழி சுத்தமான மாடு.
சரி. ஆஹா. ஆஹா.
பால் 20-25 லிட்டருக்கு மேலே தானே கறப்பாங்க.
ஆஹா. 20 25 கறப்பாங்க.
ஆமாங்கண்ணா.
ஆஹா.
காம்பெல்லாம் பாருங்க, இன்னும் மடி வைக்கணும்ண்ணா.
ம். இந்த கண்டுபுரத்து எத்தனை நாள் இருக்குங்க?
ஆனால் கண்ணு போடுறதுக்குன்னு ஒரு 10-15 நாள் ஆகும்ண்ணா.
ஆ ஆ.
மடி பாருங்க, இங்க பாருங்க எவ்வளோ லூஸ் இருக்குன்னு.
சரிங்கண்ணே சரிங்கண்ணே.
இன்னும் இந்த பையெல்லாம் நல்லா பெருசாக வைக்கும்போது மாடு அப்படியே கால் இவ்வளோ தூரம் அகட்டிக்கு நல்லா இங்க பாருங்க, இவ்வளோ இருக்குங்களா.
எவ்வளோ தூரம் ஆகட்டுங்க? ஆ ஆ.
மாடி நல்லா வைக்கும் போது மாடு இவ்வளோ வந்துடும்.
அவ்வளோ தூரம் வருங்களா?
மாடு பார்க்கும்போது அவ்வளோ ஆசையாக இருக்குது.
ஆ, ஏ டேப் வச்சு வளர்த்துருங்களாட்டிருக்கே.
ஆ டேபிளும் செலவு பண்ணா வாங்க, நீங்களும் வந்து கூட அளந்து பார்த்து எடுத்துட்டு போங்க. ஆனால் இவங்களும் மூணா நேத்து தானே.
சரிங்க சரிங்கண்ணே. ஆ ஆ.
இவங்க 3 கலர் இருப்பாங்கண்ணா.
ஆஹா.
நல்லா இவங்க சுழி சுத்தமான மாடுங்கண்ணா.
சரிங்கண்ணே.
கொம்பு நல்லா கிளி கொம்புங்கண்ணா. பாருங்க கொம்பு பாருங்க.
ம் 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 ம்.
இது போன ஈத்துல 25 லிட்டருக்கு மேலே கறந்தாங்க.
சரிங்க. ம் ம்.
இதில் இந்த இதுலேயும் 20 லிட்டருக்கு 20 22 லிட்டருக்குலாம் மேலே தான் கறப்பாங்க.
ஆ ஆ.
நல்லா அருமையான மாடுண்ணா. கோணத்துலேயும் சரி அதுலேயும் சரி நல்லா அருமையான மாடுங்க.
ம். சரிங்கண்ணே.
பிற மாடெல்லாம் தேடி வந்து கிடைக்க மாட்டேங்குது சில பேர்த்துக்குலாம். நாங்களாம் தேடி தேடி பொறுக்க வேண்டியதாக இருக்குது.
ம் ம்.
அப்போ இவரோட அருமையான மாடுங்க. காம்பெல்லாம் பாருங்க.
ம்
நான் ஆப்போசிட் சைடில் தான் இப்போ உட்காந்துருக்கேன்.
ம் ம்.
ஆப்போசிட் சைட்லேயே வச்சு வாடு உட்காரலாம்.
ம் ம்.
எங்கிட்ட உட்காந்தாலுமே கால் ஏன்னு கூட கேட்காது. அப்படி ஒரு அருமையான மாடு.
ம் ம். சரிங்கண்ணே. அடுத்ததுங்கண்ணே.
ஆனால் இவங்களும் ரெண்டாம் நேத்துங்கண்ணா, முளைப்பல்லுங்கண்ணா.
ம் ம். சரிங்கண்ணே.
இவங்க ஒரு 20-22 லிட்டருக்கு மேலே தானே கறப்பாங்க. சுழி சுத்தமான மாடுங்கண்ணா.
ம் ம். ம்.
பிளாக் மெஜாரிட்டியான மாடுங்கண்ணா.
சரிங்கண்ணே.
மாடு கொஞ்சம் கொட்டைக்காலுங்கண்ணா.
ம் ம்.
அருமையான மாடுங்கண்ணா. குணத்துலேயும் அதே மாதிரி தான். குணம் எல்லாம் தங்கமான மாடு.
ம் ம்.
இன்னும் இது கண்ணு வரக்கு 10 நாள் ஆகும்ண்ணா.
ம் ம். சரிங்கண்ணே.
மேட்சில் இருக்காங்க.
ஆ ஆ.
எதை போட்டாலுமே கழிக்காம சாப்பிடுவாங்க.
ஆ ஆ.
அது ஒரு பெனிஃபிட் நம்ம கிட்ட. நம்ம பேசுறது வேணா கம்மியாக இருக்கும்ண்ணா.
ஆ, சரிங்கண்ணே. ம் ம்.
நேரில் வந்து பாருங்க, மாடு பிடிக்காம நீங்கள் வெளியே போக மாட்டீங்க.
ம் ம்.
அந்த மாதிரி குவாலிட்டியான மாடு மட்டும்தான் நம்ம எடுக்கிறது.
சரிங்கண்ணே.
நீங்கள் நேரில் வந்து பாருங்க.
ஆ ஆ.
ஒரு தடவை நேரில் வந்து வந்து பார்த்துருங்க.
ம் ம்.
உங்களுக்கு மாடு பிடிக்காம மட்டும் போகவே போகாது என்றைக்குமே நம்ம கிட்ட.
சரிங்கண்ணே. சரிங்க. இவங்களை இன்னொருத்தோட சொல்லிட்டீங்களா? ஏற்கனவே சொல்லிட்டோம், நம்ம பார்த்துட்டோம்.
ஆமாண்ணா.
அப்படியே தெளிவாக சொல்லிட்டீங்களா இப்போ?
அண்ணா இவங்க தான் ரெண்டாம் நேத்துங்கண்ணா.
சரிங்கண்ணே.
முளைப்பல்லுங்கண்ணா.
ஆ ஆ.
25 லிட்டருக்கு மேலே தான் கறப்பாங்க. சுழி சுத்தமான மாடுங்கண்ணா.
சரிங்கண்ணே.
இன்னும் 2 நாளில் கண்ணு ஓட்டுருவாங்க.
ஆ ஆ.
இப்போ நம்ம அங்கே சாலைக்குள்ளே கட்டியிருந்தோமா, மாடு சும்மா நின்றுச்சு.
ஆமாம்.
இப்போ வெறும் காட்டுக்குள்ளே தான் நிப்பாட்டி இருக்கேன்.
ம் ம் ம்.
என்னதான் நீங்கள் ஓட்டு அதை நோண்டுனாலுமே ஏன்னு கூட கேட்காது.
ம்
அப்படி ஒரு அருமையான மாடுங்க.
ம்.
ஆனால் இவங்க அதே தாங்கண்ணா, முளைப்பல்லுங்கண்ணா.
சரிங்க.
நல்லா வெயிட் பாருங்க, பேக் வெயிட்டான மாடு.
ம் ம்.
இவங்க கண்ணு போடுறதுக்குன்னு ஒரு 10 நாள் ஆகும்ண்ணா.
ஆ ஆ.
சுழி சுத்தமான மாடுங்கண்ணா.
ம் ம்.
நல்லா மூஞ்சியெல்லாம் பாருங்க, நல்ல லட்சணமான முகங்க.
ம். சரிங்கண்ணே.
எதை போட்டாலும் கழிக்காமல் சாப்பிட்ற மாடுங்க நம்மக்கிட்ட.
ம் ம்.
அது ஒரு பெனிஃபிட் இருக்குண்ணா. ஆனால் ரெண்டு பேருமே பிளாக் மெஜாரிட்டியான மாடுங்கண்ணா.
சரிங்க.
கண்ணு போடுறதுக்குன்னு ஒரு வாரம் இருக்குது. சுழி சுத்தமான மாடுங்கண்ணா.
சரிங்கண்ணே.
ரெண்டா நீத்து.
ஆ ஆ. சரிங்கண்ணே.
நல்ல மாடுலாம் பாருங்க, நல்ல அழகான மாடுங்க.
ம் ம். ம் ம்.
இதோட மாடெல்லாம் நம்மகிட்ட கிடைக்காது.
சரிங்கண்ணே.
நேரில் ஒரு தடவை வாங்க, வந்து பாருங்க, உங்களுக்கு பிடிக்கும்.
ம் ம். ம் ம். ம்.
பிடிச்சிச்சுன்னா எடுத்துக்கோங்க.
ஆஹா.
எல்லா தரமான மாடுகளும் இருக்குது. ஜெர்சியிலேருந்து, ஹச்எப்லேருந்து, ஹச்எப் கிராஸ்லேருந்து.
ஆஹா.
ஆனால் நம்மகிட்ட மெஜாரிட்டியாக இருக்கிறது ஹச்எப் கிராஸும் ஜெர்சி கிராஸு தானே இருக்கும்.
சரி. ம் ம். சரிங்கண்ணே. சரிங்க.
ஏன்னா நம்ம கிளைமேட்டுக்குள்ளே செட் ஆகாது ஹச்எப்லாம்.
ம் ம் ம்.
அதுக்காக நம்ம கிராஸ் மாடு எடுத்துக்கிறது.
சரிங்கண்ணே. சரிங்க.
வந்து நேரில் ஒரு எட்டு பாருங்க. நான் ரெண்டு பேருமே முளைப்பல்லுங்கண்ணா.
சரிங்க.
ரெண்டா நீத்துங்கண்ணா.
சரிங்க.
முகம் பாருங்க, நல்லா வெள்ளை முகம்ங்கண்ணா.
சரிங்கண்ணே.
நல்லா வெள்ளை முகம், கொம்பு நல்லா வெள்ளை கொம்புங்கண்ணா.
ஆஹா. சரிங்கண்ணே.
வெள்ளை கொம்பு இருக்கிற மாடுகளையும் நல்லா கறக்கிற மாடுக்கு தான்.
சரிங்கண்ணே.
அதில் எந்த ஒரு சந்தேகமே வேண்டியதில்லை.
ஆஹா.
கண்ணு போடுறதுக்கு இன்னொரு ஒரு வாரம் 10 நாள் ஆகுங்கண்ணா.
சரிங்கண்ணே.
ரெண்டுமே சுழி சுத்தமான மாடுங்கண்ணா.
ம் ம்.
ரெண்டுமே 20 லிட்டருக்கு மேலே தான் கறப்பாங்க.
அண்ணா, அடுத்தா இருக்க ரெண்டு மாடு பிடிச்சிட்டு வரீங்க, இவங்களை பற்றி சொல்லுங்கண்ணே.
அண்ணா ரெண்டு பேருமே முளைப்பல்லுங்கண்ணா. ரெண்டா நீத்துங்கண்ணா.
சரிங்க.
சுழி சுத்தமான மாடுங்கண்ணா.
சரிங்க.
முகம் பாருங்க, ரெண்டு பேர்த்துக்குமே மூஞ்சில வெள்ளை விழுந்துருக்குங்கண்ணா. ஒயிட் பேட்சான மாடுங்க.
சரிங்கண்ணே. ம் ம்.
இது பிளாக் மெஜாரிட்டியான மாடு, இது ஒயிட் மெஜாரிட்டியான மாடு.
சரிங்கண்ணே.
சுழி சுத்தமான மாடுங்கண்ணா. ரெண்டா நீத்து தாங்கண்ணா. கண்ணு ஓடுறதுக்கு ஒரு வாரம் ஆகும்.
ஆஹா.
20 லிட்டர் குறையாம கறப்பாங்கண்ணா.
ஆஹா. 20 லிட்டர் குறையாம ஒரு ஒரு மாடு கறப்பாங்க.
குறையாம ஒரு நாளைக்கு கறப்பாங்க.
ம் ம் ம். சரிங்கண்ணே. சரிங்கண்ணே. கண்ணு போட்டால் ரெண்டாம் ஏற்றுங்களா?
ஆமாங்கண்ணா.
ரெண்டுமே ரெண்டாம் ஏற்று.
ரெண்டுமே ரெண்டா நீத்துங்கண்ணா.
ஆ ஆ. சரிங்க சரிங்க. இன்னும் 20 நாள் இருக்கு.
நான் அப்பயும் எப்பயும் சொல்கிற ஒரே விஷயம் தான், அவ்வளோதாங்கண்ணா.
ஆ ஆ.
நம்ம பேச்சு எப்பயுமே கம்மியாக தான் இருக்குது.
ம் ம்.
நீங்கள் நேரில் வந்து செயலை பாருங்கள்.
ம் ம்.
நம்ம ஃபார்முக்குள்ளே வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு மாடு பிடிக்காம போகாது.
சரிங்கண்ணே.
எல்லா விதமான மாடும் நம்மக்கிட்ட இருக்குது.
ம் ம்.
எந்த ஒரு கழிப்போ இந்த ஒரு இந்த இதை கூட கழிக்காத மாடுங்க.
ம் ம்.
தவிடு தண்ணி எல்லாமே சுத்தமாக அது வாட்டுக்கு நீட்டாக குடிச்சுக்கும்.
ம் ம்.
அந்த மாதிரி மாடுங்க.
சரிங்கண்ணா.
அண்ணா அடுத்த ரெண்டு மாடு பிடிச்சிட்டு வந்துட்டு இருக்கேன், அவங்கள பற்றி சொல்கிறேண்ணே.
அண்ணா இவங்க வந்து தலைச்சானுங்கண்ணா, 6 வல்லுங்கண்ணா.
சரிங்க.
இவங்க 20 லிட்டருக்கு மேலே தானே கறப்பாங்க. சுழி சுத்தமான மாடுங்கண்ணா.
சரிங்கண்ணே.
இவங்க வந்து 3ஆம் நீத்துங்கண்ணா.
ஆ ஆ.
இப்போ போன ஈத்துல 30 லிட்டருக்கு கறந்துருக்காங்க.
ஆ ஆ. சரிங்கண்ணே சரிங்கண்ணே.
சுழி சுத்தமான மாடுங்கண்ணா. மாடு வருங்க, நல்லா பெருவெட்டான மாடுங்கண்ணா.
ஆ ஆ.
எப்பேரோட்ட மாடுங்கண்ணு, எப்பேரோட்ட மாடுலாம் கிடைக்கிறதே கஷ்டம்.
ஆ ஆ.
பாருங்க மாடு ஹைட்டு பாருங்க, நல்லா ஹைட்டான மாடுங்க, வெயிட்டான மாடுங்க, நீட் போக்கான மாடுங்க.
ஆ ஆ. ஆ ஆ.
மாடு பார்த்தீங்கன்னா அவ்வளோ பிரியமாக இருக்குது.
சரிங்கண்ணே.
எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காதுண்ணா.
ஆ ஆ.
போனால் நீங்கள் எங்கே வேணால் வச்சு மாட்டை கட்டிக்கலாம், எங்கே வேணால் காம்பை பிடிச்சி இழுத்துக்கலாம்.
ம் ம்.
எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாமல் அருமையான மாடாக இருக்குது.
ம் ம். சரிங்கண்ணே சரிங்கண்ணே.
நம்ம கைத்தை பிடிச்சா போதும், நம்ம கூடயே ஒரு குழந்தையாட்ட.
சரிங்கண்ணே சரிங்கண்ணே. அடுத்து திருப்பி போட்டாங்கண்ணே.
வா
ரெண்டுமே கண்ணு பொறுத்து எத்தனை நாள் இருக்காங்கண்ணே?
அண்ணா, ரெண்டு பேருமே கண்ணு போடுறதுக்கு ஒரு 10-15 நாள் ஆகும்ண்ணா.
10-15 நாள் ஆகும்.
ஆமாண்ணா,
ஆ ஆ. ரெண்டு பேருக்குமே சுழி சுத்தம்.
ரெண்டு பேருமே சுழி சுத்தமான மாடுங்கண்ணா. இது கிளி கொம்பு, கொம்பு பாருங்க, நல்லா தலைச்சாண்டிலேயே முகலட்சணமான மாடு.
ஆ ஆ. ம் ம். ம் ம். ஆ ஆ. சரிங்கண்ணே சரி.
இவங்க மூணா நேத்து அருமையான மாடு இவங்களும்.
ஆ ஆ. ம் ம். அடுத்த ரெண்டு மாடு பிடிச்சிட்டு வந்துட்டு இருக்கீங்க, இவங்களுக்கு பற்றி சொல்லுங்கண்ணே.
அண்ணா ரெண்டு பேருமே மூணா நேத்துங்கண்ணா.
சரிங்க.
இவங்க செவலைங்கண்ணா, இவங்க ஜெர்சி கிராஸுங்கண்ணா.
சரிங்க.
இவங்க ஹச்சப் கிராஸுங்கண்ணா.
ஆ ஆ ஆ.
சுழி சுத்தமான மாடுங்கண்ணா.
சரிங்கண்ணே.
கண்ணு போகிறதுக்குன்னு ஒரு 15 நாள் ஆகுங்கண்ணா.
ரெண்டுமேங்களா?
ஆமாங்கண்ணா.
ஆ சரிங்க. ரெண்டு பேருமே கண்ணு போட்டால் ரெண்டாம் மேத்துங்களா?
மூணா நேத்துங்கண்ணா.
மூணாம் மேத்து. சரிங்கண்ணே சரிங்கண்ணே.
நல்லா மாடு வருங்க, நல்லா வெயிட்டான மாடுங்க.
ம் ம். ஆனால் இப்போ கையில் அடுத்தா ரெண்டு மாடு பிடிச்சிருக்கீங்க, இவங்களுக்கு பற்றி சொல்லுங்கண்ணே.
அண்ணா இவங்க ஜெர்சிங்கண்ணா. இவங்க ஆமாங்கண்ணா.
அந்தாண்ட இருக்கவங்க ஜெஸ் இல்லைங்களா? சரிங்க.
இவங்க ஹச்சப் கிராஸுங்கண்ணா.
HF cross பற்றி சொல்லிவிடுங்கண்ணே.
அண்ணா இவங்க சுழி சுத்தங்கண்ணா.
சரிங்க.
ரெண்டா நேத்துங்கண்ணா.
முகம் இந்த பக்கம் திரும்ப சொல்லுங்களேன், அவங்க அந்த பக்கம் திருப்பிட்டு இருக்காங்க.
திரும்பி காமிச்சிருங்கம்மா.
ஆ ஆ. சரிங்கண்ணே.
இவங்க 20 லிட்டருக்கு மேலே தான் கறப்பாங்க.
ஆ ஆ.
இவங்க ஜெர்சிங்கண்ணா ஒரு 16 லிட்டரு 17 லிட்டரு கறப்பாங்கண்ணா.
நீங்கள் ஜெர்சியோட முகத்தை மறைச்சிட்டீங்க.
சேத்த காமிச்சிட்டா போச்சு பாருங்க.
ஆ ஆ.
ரெண்டு பேரும் நல்லா போஸ்ட் கொடுக்குறாங்களா?
சரிங்கண்ணே சரிங்கண்ணே. ஆ ஆ.
ஜெர்சி வந்து 15 16 கறப்பாங்க.
சரிங்க.
ஹச்சப் வந்து அவங்க 20 லிட்டர் குறையில்லாம கறப்பாங்க.
சரிங்கண்ணே சரிங்கண்ணே. கண்ணு எத்தனை ஈத்துங்கண்ணே?
அண்ணா ரெண்டாம் ஏத்துங்கண்ணா ரெண்டுமே.
ரெண்டுமே ரெண்டாம் ஏற்று, ரெண்டுமே சென மாடுங்களா?
ஆமாங்கண்ணா, ரெண்டுமே சென மாடுங்கண்ணா.
ஆ, கண்ணு போடுறது எத்தனை நாள் இருக்குங்கண்ணே?
கண்ணு போகிறதுக்கு ஒரு வாரம் 10 நாள் ஆகுங்க.
ஒரு வாரம் 10 நாள் ஆகும்.
ஆமாங்கண்ணா.
சரிங்கண்ணே சரிங்கண்ணே. நான் அடுத்த இன்னொரு மாடு பிடிச்சிட்டு வரேங்க, இவங்களை பற்றி சொல்கிறேங்கண்ணே.
அண்ணா நல்லா பேக் வெயிட்டான மாடுங்கண்ணா.
ம். சரிங்க.
பிளாக் மெஜாரிட்டியான மாடு, போடி டைப்புங்கண்ணா.
சரிங்கண்ணே.
6 பல்லு ரெண்டாம் நேற்று சுழி சுத்தம்.
ம் ம்.
கண்ணு போகிறதுக்குன்னு ஒரு 15 நாள் ஆகுங்கண்ணா.
சரிங்க. கண்ணு போட்டு எவ்வளோ பால் கறப்பாங்கண்ணே?
25 லிட்டரு குறையில்லாமல் கறப்பாங்கண்ணா.
ம் ம்.
நல்லா மாடு வருங்க.
ஆஹா.
நல்லா பேக் சைடு பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஹெவியான மாடு.
சரிங்கண்ணே. நல்லா அழகு போல் இல்லைங்களா?
முகம் பாருங்கண்ணா, இப்போ முகமெல்லாம் கிடைக்கணுமே, தேடினாலும் கிடைக்காது.
ஆ ஆ.
இந்த முகத்தையெல்லாம் பாருங்க, எவ்வளோ அழகான முகம்னு.
ஆ ஆ.
இந்த முகமெல்லாம் கிடைக்கணுமே.
ஆ ஆ. சரிங்க சரிங்க.
நமக்கு சாலைக்குள்ளே கட்டினாலும் இப்படி ஒரு மாடு கட்டணும்னு இருக்கணும்ண்ணா.
ம் ம்.
அப்போதான் சாலைக்கே ஒரு அழகாக இருக்குது.
ம் ம்.
சாலையும் அழகாக இருக்குது, மாடும் அழகாக இருக்குது.
ம் ம்.
சரிங்க சரிங்க. ஆனால் இப்போ நம்ம இந்த வாரத்து விற்பனை பதிவுக்கான மாடுகள் வந்து பார்த்துட்டோம். நம்மகிட்ட வந்து வாரம் வாரம் எப்பவுமே மாடுகள் விற்பனைக்காக இருக்கும் இல்லைங்களாண்ணே?
ஆமாண்ணா, நம்ம கிட்ட எப்பயுமே விற்பனைக்கான மாடு இருந்துக்கிட்டே இருக்கும்னா வாரம் 30 மாடு போயிட்டு வந்துக்கிட்டே இருக்கும்ண்ணா.
ஆ
அதனால் எந்த இதுவும் இல்லைங்கண்ணா. நம்ம பாதி மாடு தான் இப்போ பார்த்துருக்கோம்.
சரிங்க சரிங்கண்ணே.
இன்னும் மாடு இருக்குது, பார்க்குறதுக்கான இது கிடைக்கல.
ம் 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 சரிங்கண்ணே. நேரில் வந்தால் நம்ம
நேரில் வந்தீங்கன்னா உங்களுக்கு பிடிக்காம மாடு போகாதுங்கண்ணா.
ம் ம் கஸ்டமர் ஆ
நேரில் வாங்க, ஒரு டைம் பாருங்க மாட்டை. மாடு வந்து ஃபார்மில் பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
சரிங்க, கஸ்டமரோட விருப்பப்படி செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம் இல்லைங்களா?
எடுத்துக்கலாம்ண்ணா.
சரிங்க சரி, ரொம்ப நன்றிங்கண்ணே.
ரொம்ப நன்றிண்ணா.
நன்றி.
நன்றி, வணக்கம்.